வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் பிணை மனு நீதிமன்றத்தில் என்ன நடக்கிறது? தனது பாதுகாப்பை மேலும் அதிகரிக்குமாறு நீதவான் கோரிக்கை. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கும் சட்டம் மூலம் அடுத்த மாதம் வர்த்தமானியில். யாழில் T56 ரக துப்பாக்கிகள் மற்றும் 5000 தோட்டாக்கள் மீட்பு. பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அல்லது முன்னாள் ஜனாதிபதிகள் என எந்த அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் சட்டம் அமுல்படுத்தப்படும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்படுவார் என்பதை யூடியூபருக்கு எவ்வாறு முன்னரே தெரியும்? இனி தொடர்வது விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி இதய நோய், நீரிழிவு நோய் மற்றும் உயர் அழுத்தம் உள்ளிட்ட பல உடல்நல குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரணில் விக்ரமசிங்கவின் சட்டத்தரணி இன்று நீதிமன்றில் தெரிவித்தார். மேலும் ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரை பராமரிக்க அவர் மட்டுமே உள்ளார் என்றும் அவர் தெரிவித்தார். தனது கட்சிக்காரரின் பிணை மனுவை பரிசீலிக்கும் போது இந்த சூழ்நிலைகளை கணக்கில் எடுத்துக் கொள்ளுமாறும் அவர் நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டார். அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் ரணில் விக்ரமசிங்க விசாரணைக்காக இன்று அழைக்கப்பட்டார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முற்பகல் ஆஜராகியிருந்தார். ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய மனைவியின் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவுக்காக லண்டனுக்கு அரச நிதியை பயன்படுத்தி விஜயம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட விசாரணைகளை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். இதன் பொழுது கோட்டை நீதவான் தமது அதிருப்தியை மன்றில் வெளியிட்டார். தனது பாதுகாப்பை மேலும் அதிகரிக்குமாறும் நீதவான் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று அதிகாலை கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படுவதை முன்னிட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தை சுற்றி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. 4 மணி நேரத்துக்கு மேலாக நீடித்த வாக்குமூலத்துக்கு பின்னர் விக்ரமசிங்க காவலில் எடுக்கப்பட்டார். குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கை வரலாற்றில் சட்ட அமலாக்க பிரிவால் கைது செய்யப்பட்ட முதல் முன்னாள் அரசு தலைவர் ஆவார். குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோட்டை நீதவான் நீதிமன்றில் சற்று முன்னர் ஆஜர்படுத்தப்பட்டார். அங்கு பெருந்திரளான மக்கள் கூடியிருந்தனர். அவர் கைவிலங்கிடப்பட்டு அழைத்து வரப்படவில்லை. குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றில் ஆஜராகுவதற்கு முன்னதாக கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் பல ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் கூடியிருந்தனர். இன்று கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடுவதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சற்று நேரத்துக்கு முன்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு வந்தார். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படாவிட்டால் தான் தன்னுடைய யூடியூப் சேனலை மூடிவிடுவதாக சுதத் திலகஸ்ரீ தன்னுடைய யூடியூப் சேனலில் வியாழக்கிழமை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அல்லது முன்னாள் ஜனாதிபதிகள் என எந்த அந்தஸ்தை பொருட்படுத்தாமலும் அனைவருக்கும் சட்டம் அமுல்படுத்தப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். குற்றம் செய்திருந்தால் அவர்களை நீதியின் முன் நிறுத்த நாங்கள் ஒருபோதும் தயங்க மாட்டோம். சட்டத்தை அமுல்படுத்துவது அந்தஸ்தை அடிப்படையாக கொண்ட ஒன்றல்ல. குற்றம் நிகழும் போது பாதிக்கப்பட்டவர்கள் மீது சட்டம் அமுல்படுத்தப்பட வேண்டும். அதுதான் தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய நோக்கம். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நீதியை உறுதி செய்வதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என தெரிவித்தார். ஆங்கிலேயர்களுக்கும் போர்த்துகீசர்களுக்கும் தமிழர்களிடமிருந்து இறையாண்மையை பறித்து சிங்களவர்களிடம் தந்து சென்று விட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். பாராளுமன்றில் இன்று சபை ஒத்திவைப்பு பிரேரணையை முன்வைத்துரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழர்களுடைய பிரச்சினை நீண்டது என்று தெரிவித்த அவர் சிங்களவர்களுடன் சேர்ந்து வாழ ஆசைப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர்,
குற்றம் புரிந்தவனே நீதிபதியாக இருந்தால், குற்றம் புரிந்தவனே விசாரணை செய்வதென்றால் அது பாதிக்கப்பட்டவனுக்கான நீதி எந்த வகையிலே கிடைக்கும்? நாங்கள் உங்களோடு சேர்ந்து வாழ விரும்புகிறோம். எவ்வாறு சேர்ந்து வாழ விரும்புகிறோம்? நாங்கள் நாங்களாகவும் நீங்கள் நீங்களாகவும், நாங்கள் இரண்டு சுதேசிய இனங்களாக இந்த மண்ணிலே எங்களுடைய அடையாளங்களோடு வாழ நாங்கள் விரும்புகிறோம்.
தையிட்டி பிரச்சனையை சுமூகமான முறையில் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்தே தீர்வோம் என கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். இன்னும் ஓரிரு மாதங்களில் இந்த பிரச்சினைக்கு அரசாங்கம் முற்றுப்புள்ளி வைக்கும் என இன்று பாராளுமன்றில் உரையாற்றிய போது அமைச்சர் தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான சட்டமூலத்தை எதிர்வரும் செப்டம்பர் மாத முதற் பகுதிக்குள் வர்த்தமானியில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் குறிப்பிட்டார். வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில் வாழும் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் மனித உரிமை பிரச்சினைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனால் இன்று பாராளுமன்றில் முன்வைக்கப்பட்டது. இந்த விவாதத்தில் கலந்து கொண்டுரையாற்றும் போது வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் இந்த விடயத்தை தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கடுமையான பதிவொன்றை இட்டுள்ளார். அந்த பதிவில் யூடியூபர் ஒருவர் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்படுவார் என்பது நடப்பதற்கு முன்னமே எதிர்வு கூறுவது இது வெறும் தற்செயல் நிகழ்வாக இருக்க முடியாது. இது ஒரு திட்டமிட்ட நிகழ்வாகவே அமைந்திருக்க முடியும். அது உண்மையாக இருந்தால் சட்டம் ஒழுங்கு போன்ற உன்னதமானதொரு விடயம் மலிவான நாடக காட்சியாக மாறும். அந்நாள் மோசமானதொரு நாளாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியில் அருள் ராஜசிங்கம் அங்கஜன் என்பவரின் வீட்டில் மலசல கூடத்துக்கான குழி வெட்டுவதற்கு முற்பட்ட போது சந்தேகத்துக்கிடமான பொருள் காணப்பட்டதை அடுத்து போலீசார் ஊடாக நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதையடுத்து இன்று யாழ்ப்பாண நீதிமன்ற நீதவான் ஏ. ஆனந்தராஜா தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் போது 30 T56 ரக துப்பாக்கிகளும் அவற்றுக்கு பயன்படுத்தப்படும் 5000 தோட்டாக்களும் மீட்கப்பட்டன. குறித்த ஆயுதங்கள் போலீசாரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்படுவார் என்பதை யூடியூபருக்கு எவ்வாறு முன்னரே தெரியும்? ரணில் கைது செய்யப்படுவார் என்பது அந்த யூடியூபருக்கு எவ்வாறு கசிந்ததென ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார்.